Sri Chakram Bakthi channel நேயர்களுக்கு வணக்கம் கூறி பேசுவதில் ஜோதிட சரவணனும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கும் தலைப்பு செவ்வாய். நவகிரக நாயகர்களில் வரிசைக்கிரமமாக பார்த்தால் மூன்றாவது இடத்தில் வருகிறார்கள். ஆகாய மார்க்கத்தில் ஆகாயத்தில் சூரியனுக்கு அருகாமையில் இருக்கின்றார்கள். செவ்வாய் பகவான் அப்படி என்று கூறும்போது யார் இந்த செவ்வாய் பகவான், அவருடைய தொழில் என்ன, அவருடைய காரகம் என்ன, இதை பற்றி நாம் சிந்திப்போம். செவ்வாய் இரத்தத்திற்கும் யுத்தத்திற்கும் அதிபதி, சகோதரக்காரகன், ஆக பூமிக்காரகன். உடம்பில் ஒரு இரத்தம் சற்று குறைவாக இருந்தால் செவ்வாயுடைய அனுகிரகம் இல்லாதவர்களுக்கு இரத்தம் குறைவாக இருக்கும். இரத்தத்தினுடைய தன்மை, இரத்தம் போனால் என்னாகும், நோய் நொடிகள் தாக்கும். ஆக ஒரு ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சிறப்பான நிலையில் இருந்தால் அவர்களை நோய் நொடியே அண்டாது. ஆக ஒரு செவ்வாய் பகவான் நன்றாக இருந்தால் அவர் பூமிக்காரன் அல்லவா நிலங்கள் சேரும். அதே போன்று போர்க்குணம் கொண்டவர் செவ்வாய். ஆக இந்த செவ்வாய் பகவான் ஜனன ஜாதகத்தில் எப்படி இருப்பார் என்று பார்த்தால் கோல்சாரம் அது எப்படி இருப்பார் அதையும் கணிக்க வேண்டும். ஆக நாம் காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் மேஷம் முதல் வீடாகவும், காலபுருஷ தத்துவத்தில் மேஷத்துக்கும் எட்டாம் இடமான விருச்சிகத்திற்கும் அதிபதி செவ்வாய் பகவான். ஆக இந்த செவ்வாய் பகவான் எங்கெங்கு இருந்தால் தோஷம், எங்கெங்கு இருந்தால் தோஷம் இல்லை என்றும் நாம் சிந்திப்போமாக. 1, 2, 4, 7, 8, 12 அப்படி என்றால் காலபுருஷ தத்துவம் மேஷம், அதை நாம் மறந்துவிடுவோம். அவரவர் ஜனன ஜாதகத்தில் லக்னம் என்று ஒரு இடம், லக்னம் உடம்பு, சந்திரன் ராசி, அவர் மனோகாரகன். ஆக ஜனன ஜாதகத்தில் 12 கட்டத்தில் எங்கு வேண்டுமானாலும் லக்னம் அமையலாம். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கட்டத்திற்கு 2 மணி நேரம் ஒரு லக்னம். ஆக 12 கட்டத்தில் எங்கு வேண்டாலும் லக்னம் அமையலாம். ஆக அந்த லக்னத்தில் இருந்து 1, 2, 4, 7, 8, 12 இங்கிருந்தால் செவ்வாய் தோஷம். அதே போன்று அந்த ஒன்றாம் இடம், ஒரு சில ஜோதிடர்கள் ஒன்றாம் இடம் வேண்டாம் என்று கூறுவார்கள். இன்னும் ஒரு சில பஞ்சாங்கத்தில் ஒன்று கூட சேர்த்து கொள்ளலாம், ஒரு சில ஜோதிடர்கள் ஒன்றும் கூட எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லுவார்கள். அது அவரவர் மனநிலை. ஆக நாமும் அதை கணக்கில் கொள்வோமாக. 1, 2, 4, 7, 8, 12. ஆக ஜனன லக்னம், ஜனன ஜாதகத்தில் லக்னம் எது வேண்டுமானாலும் இருக்கட்டும். உதாரணமாக மிதுன லக்னம் என்று வைத்து கொண்டோமானால் ரெண்டாம் இடம் கடகமாக வரும். இப்படியாக வரிசை பிரகாரமாக நாம் கணக்கெடுத்துக் கொள்வோமாக. செவ்வாய் எங்கெங்கே இருந்தால் தோஷம் இல்லை. விருச்சிகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா துலா லக்னமாக இருந்தால் இரண்டாம் இடம் விருச்சிகம் வரும். மேஷம் விருச்சிகம் இந்த ரெண்டு வீடும் செவ்வாயினுடைய ஆட்சி வீடு. அதனால் அங்கு செவ்வாய் இருந்தால் தோஷமாக கருதப்படாது. அதே போன்று சிம்மம் கடகம், இந்த சிம்மம் கடகத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் எங்கிருந்தாலும் தோஷம் இல்லை. அதே போன்று மகரம் கும்பம் இங்கு செவ்வாய் பகவான் இருந்தால் தோஷம் இல்லை. அப்படி என்றால் தனுசு லக்னக்காரர்களுக்கு ரெண்டாம் இடம் மகரமாகும். இப்படியாக அந்த வரிசை பிரகாரமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக ரெண்டாம் இடம் இப்படி மகரம் கும்பம் ஏன் தோஷம் இல்லை? செவ்வாய் அங்கு உச்சமாகவும் ஆட்சியாகவும் வருவார்கள். நட்பு வீடாக வருகிறார்கள். சனீஸ்வர பகவான் நட்பு கிரகம்னால அங்கே வர்றதுனால அது தோஷம் இல்லை. கடகம் சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான் தோஷமாக கருதப்படாது. மேஷம் விருச்சிகம் இது போன்று இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. மேலும் செவ்வாய் தோஷத்தை நாம் சிந்தித்தோமாக இது மட்டும் அல்லாது சூரியனோடு சேர்ந்த செவ்வாய் தோஷம் இல்லை, சூரியனால் பார்க்கப்பட்ட செவ்வாயும் தோஷம் இல்லை, புதனோடு சேர்ந்த செவ்வாயும் தோஷம் இல்லை, குரு பார்த்தால் தோஷம் இல்லை, குருவோடு இருந்தாலும் செவ்வாய் பகவான் தோஷம் இல்லை. இப்படி 100க்கு 99.9% செவ்வாய் தோஷமே கிடையாது, தோஷமே இல்லைங்க. அதை சிலர் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் சொல்லிட்டு பயப்படுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தோஷ பரிகாரம்னு ஒன்று சொல்கிறோம். இதெல்லாம் நான் சொன்னது தோஷ பரிகாரம். சூரியனால் பார்க்கப்பட்ட செவ்வாய், புதனால் பார்க்கப்பட்ட செவ்வாய், சுக்கிரனால் பார்க்கப்பட்ட செவ்வாய், சுக்கிரனோடு சேர்ந்த செவ்வாய் எல்லாம் தோஷம் பரிகாரம். அப்போ அந்த தோஷ பரிகாரம் உள்ள ஒரு ஜாதகத்தை தோஷ பரிகாரம் உள்ள ஒரு ஜாதகத்தோடு தான் இணைக்க வேண்டும். அப்போ செவ்வாயே தோஷம் இல்லைன்னு சொல்லியாச்சு. அப்புறம் எப்படி தோஷ பரிகாரம் ஜாதகம்னா, இப்போது கடகம் சிம்மத்தில் இருந்தால் தோஷம் கிடையாதுங்க. மகரம் கும்பத்தில் இருந்தாலும் தோஷம் கிடையாது செவ்வாய். அது 1 2 4 7 8 12 எது வேணா இருக்கட்டும், மகரம் கும்பத்தில் தோஷம் கிடையாது. மேஷம் விருச்சிகம் இந்த 1 2 4 அந்த ரைமிங்கில் வரக்கூடிய இடங்களாக அமைந்த செவ்வாய் தோஷம் இல்லை. தோஷ பரிகாரம் என்பதாக என்ன சொல்கிறோம்னா சூரியனோடு சேர்ந்த செவ்வாய், இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். அதோடு இருந்தாலும் தோஷ பரிகாரம். அப்போ செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம் இந்த விதிகளுக்கு உட்படாமல் எந்த பார்வையும் படாமல் எந்த கிரகத்தோடு சேராமல் ஒரு செவ்வாய் இருக்குன்னா அதுதான் செவ்வாய், அதுதான் செவ்வாய் தோஷம் வந்து அது இந்த தோஷ பரிகாரமாக கருதலாம். மேக்ஸிமம் 99.9% செவ்வாய் தோஷமே இல்லைங்க. இல்லை இன்னொரு விதி என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னாக்கா, செவ்வாய் நின்ற ராசிநாதன் செவ்வாய் நின்ற ராசிநாதன் ஜனன லக்னத்திற்கு செவ்வாய் நின்ற ராசிநாதன் 1, 4, 7, 10, 1, 4, 7, 10, 5, 9 இடங்களில் செவ்வாய் நின்ற ராசிநாதன் ராசி அதிபதி அந்த இடங்கள் இருந்தாவோடு செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு ஒரு விதி இருக்குது. இது இவ்வளோ தூரம் யாரும் அக்யூரேட்டாக அது ஃபாலோ பண்ணுறதில்ல. விஷயம் தெரிஞ்ச குருமார்கள் இது தோஷமே இல்லை. நிறைய குருமார்கள் ஜோதிட ஆசான்கள் செவ்வாய் தோஷத்தை ஒத்துக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் இல்லைங்க, செவ்வாய் தோஷத்துக்காக ஒரு ஆயிரங்காலத்து பயிரெல்லாம் வீண் பண்ணக்கூடாது. ஒரு அக்யூரேட்டாக துல்லியமாக நம்ம அதை சிந்திச்சு பார்த்து அதனுடைய கருத்து நம்ம சொல்லணும். ஆக இது செவ்வாய் தோஷம்ன்றது ஒன்றுமே இல்லை. தைரியமாக அவங்க பெண்ணுக்கு ஒரு சிலர் சொல்லுவாங்க, என் பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் இல்லாத தோஷத்தை நீங்கள் எதுக்கு செவ்வாய் செவ்வாய் நீங்களே சொல்லிக்கிறீங்க? என்கிட்ட கூட ஜாதகம் பார்க்க வந்தாங்க, இது செவ்வாய் தோஷம் இல்லை. நான் சொன்னேன், இல்லையே இந்த இடத்துல 2 4ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல இருக்குது, இந்த ஜாதகம் தோஷம்தான் அந்த ஜோசியர் சொன்னார், இந்த ஜோசியர் சொன்னார் அப்படின்னும் போது அவங்களுக்கு இந்த குடும்ப ஜோதிடம் இத்தனை நாள் பக்கத்தில் இந்த செவ்வாயினுடைய விளக்கம் இருக்குது, பஞ்சாங்கத்தில் விளக்கம் இருக்குது, எந்த பஞ்சாங்கத்திலையும் எடுத்து பாருங்கள், தோஷமே இல்லைங்க. இல்லைங்க எங்கள் ஜோசியர் சொல்லிட்டார். அது ஒரு சிலர் வந்து நல்லா இருக்கிற ஜாதகத்தை வந்து தோஷமுள்ள ஜாதகத்தை ஃபிக்ஸ் பண்ண பார்க்குறாங்க சார். அதனால வந்து செவ்வாய் தோஷத்தை குறித்து மக்கள் பொதுமக்களும் மற்றவர்களும் ஐயப்பட வேண்டியதே இல்லை. செவ்வாய் தோஷமே இல்லை. அதுலேயே வந்து தோஷ பரிகாரத்துக்கு உட்படாத ஒரு செவ்வாய் எங்கேயோ ஆயிரத்தில் ஒன்று லட்சத்தில் ஒன்று ஒரு ஜாதகம் கிடைக்கலாம். Sri Chakram Bakthi நேயர்கள் இதன் மூலம் செவ்வாய் தோஷத்தை பற்றி அறிந்து கொண்டீர்கள். செவ்வாயை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். அதற்காக ஆயிரங்காலத்து பயிர்களை தடை செய்ய வேண்டாம். நல்ல சிறந்த ஜோதிடரிடம் உங்கள் ஜாதகத்தையோ உங்கள் மகன் மகளுக்கு வரக்கூடிய ஜாதகத்தையோ இணைத்து பார்க்கும்போது செவ்வாயை குறித்து நீங்களே தெரிந்து கொள்வீர்கள். நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு பிரிதொரு சந்தர்ப்பத்தில் நாம் சந்திப்போமாக.